aaha kalyanam சீரியல்ல இன்னிய எபிசோட்ல உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் மகா நான் வீட்டை விட்டு வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போனாங்க இல்லையா? எவ்வளவோ சமாதானம் பண்ண முயற்சி பண்றாங்க தாத்தா பாட்டி எல்லாமே. அதாவது நம்ம சூர்யாவை தவிர எல்லாருமே போயிட்டு சமாதானம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனா மகா வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஏத்துக்கல. அவங்க வீட்டை விட்டும் கிளம்பிடுறாங்க. சூர்யா இங்க தனியா நின்று புலம்பிக்கிட்டும் அழுதுகிட்டும் இருக்கிறாப்புல. சூர்யா மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னே தெரியல. ஏன் இப்படி பழிய தான் மேல ஏத்துக்கிட்டாப்ல, யாருக்காக ஏத்துக்கிட்டாப்ல அப்படிங்கிறது கூட இது வரைக்கும் நமக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. ஸோ இங்க மகா போனதுக்கு அப்புறம் மறுபடியும் எல்லாருமே வந்து சூர்யாவை தான் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சூர்யா வேற எதுவுமே பேச முடியல, எல்லாத்துக்குமே அழுகை மட்டும்தான் பதிலா இருக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க சித்ரா தேவியும் கௌதமும் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. சூர்யா தான் வீட்டை விட்டு வெளியில போவான்னு நினைச்சேன், ஆனா இப்ப இந்த மகாவே போயிட்டா. யாரை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்சோமோ அதுல ஒருத்தி வெளியில போயிட்டா. அவ திருப்பி வர விடாம பண்ணிடணும், அவ திருப்பி வர்றதுக்குள்ள நம்ம சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சுக்கணும் அப்படின்னு ஏதோ பயங்கரமா திட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.